இன்றைக்கி நம்ம வீட்டில் சண்டே ஸ்பெஷலாக மீன் தான் வாங்கியிருந்தோம். சதாம் இன்னைக்கு ஒர்க்கிங் தான், பட் ஸ்டில் மார்னிங்கே போய் ஃபிஷ் எல்லாமே வாங்கி கொடுத்துட்டு ஆஃபீஸ் கிளம்பிட்டாங்க. மத்தி மீன் கிடச்சா குழம்புக்கு வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லியிருந்தேன். ஸோ 1 கிலோ பாறை மீனும் 1 கிலோக்கு மேலேயே மத்தி மீனும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. லாஸ்ட் டைம் மத்தி மீனில் செஞ்ச மீன் குழம்பு டேஸ்ட் சூப்பராக இருந்துச்சு. அதோட டேஸ்ட் இன்னுமே நாக்கில் நிற்கிது. அதனால இன்றைக்கும் அதே மாதிரி மீன் குழம்பு வச்சிடலான்னு சொல்லி கேட்டேன். பெரிய மீன் நிறைய இருந்தால் கூட சீக்கிரம் கழுவிடலாம். ஆனால் சின்ன மீன் கொஞ்சமாக இருந்தால் கூட கழுவுறதுக்கு ரொம்பவே டைம் எடுக்கும். அதுவும் மத்தி மீன் அன்னைக்கு ரொம்ப பொடியாக இருந்துச்சு. கடையிலே க்ளீன் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டாங்க. இருந்தாலுமே கழுவுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்குன்றனால கொஞ்சம் சீக்கிரமாகவே வேலைய ஆரம்பிச்சாச்சு. நம்ம வீட்டில் இன்னைக்கு மீன் குழம்புனா ஆப்வியஸாக நாளைக்கும் மீன் குழம்பா தான் இருக்கும். ஏன்னா மொதல் நாள் வைக்கிற மீன் குழம்பு விட மறுநாள் சூடு பண்ணி சாப்பிடும்போது தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாகவே தான் வைப்பேன். நாளைக்கு சாப்பிடும்போது பொரிச்ச மீனை மிஸ் பண்ணக்கூடாதுல்ல, அதனால கொஞ்சோண்டு பாறை மீனையும் மத்தி மீனையும் மேரினேட் பண்ணி ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டேன். நாளைக்கு சாப்பிட்ற நேரத்துக்கு டீஃப்ராஸ்ட் பண்ணிட்டு எடுத்து பொரிச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். ஸோ நாளைக்கு எனக்கும் ஹாலிடே, சதாமுக்கும் ஹாலிடே. எங்கள் வீட்டில் ஹாலிடே லஞ்ச் ஒன்று இந்த மாதிரி பண்ணிட்டு ஈவினிங்க்கு மேலே வெளியே போவோம். அப்படி இல்லை ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக லஞ்ச் ட்ரை பண்ணணும்னு நினச்சோன்னா அன்றைக்கி அதை எக்ஸிக்யூட் பண்ணுவோம். அப்படி இல்லையா ஹோல் டே லீவ் போட்டுட்டு ஏதாவது வாங்கி சாப்பிட்டுட்டு ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம். உங்கள் ஹாலிடே எப்படி கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.